வீரன் அவனம் சமரக்கு அதவர் போல் ஒளிவான் புகழ் வீரன் அவனம் சமரக்கு இணையற்ற தீரன் அது மக்களில் தூய மூலன் தூய மக்களில் தலைவன் புதுவரும் தூய மக்களில் தலைவன்.
புராண நாவல் தான் ஆடுறாங்க. புராணம் புராண நாவல் ஆடுறாங்க.
இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னன் என்ற பெயரோடு சீரம் சிறப்போடு வாழ்ந்தவர் யாருங்க? எனக்கு முன்பதாக வர வேண்டிய நீ ஏன் காலதாமதம்?
ஏய், என்ன ஏஜமா?
எனக்கு முன்பதாக வர வேண்டிய காவல்காரன் ஏன் காலதாமதம்?
ஏய், எனக்கு முன்னதாக உன்னை யார் வர சொன்னது? என்ன என்ன என்ன
யாரு?
சரியா சரியான பூனை காசு இல்லையா நீ?
யாரு? நான் யாரா? நான் யார்?
யாருன்னு தெரியாம கூட வந்துக்கிறா.
யாரு தெரியும்? யாரு தெரியும்? யாரு தெரியும்?
அடி வாயில போட்டுக்கிறான் ஆளு.
நான் யார்?
யார் யார்?
யாரா? இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னன் யார்?
சத்தியசீல மன்னர் காவல்காரன்
காவல்காரன் நாய். எனக்கு முன்பதாக வர வேண்டிய நீ ஏன் காலம்?
தவறாத்துக்காத எஜமா. எஜமா, எங்க ஊர்ல எனக்கு தாங்க பெரிய சொத்து.
என்ன சொத்து?
ஒரு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரா.
ஒரு ஏக்கரா?
ஏய், எங்க ஊர்ல நான் தான் பெரிய பணக்காரன்.
பிறகு
பணம் விடுறவன் இல்ல, பணக்காரங்க பணக்காரங்க.
பணக்காரன். தெளிவா சொல்லு.
எதனால இப்ப நான் குடிச்சுட்டு ஆடிங்க தெளிவா சொல்றது.
இந்த சபையில நாவலுக்கும் தேவை.
நாக மடிக்கணும் எப்படி பேசுறது?
நான் அடக்கம். வார்த்தை தெளிவாக இருக்க வேண்டும்.
நானும் முடிச்சு போட்டு வச்சுக்கிறேன்.
ஏய்.
எஜமா, நான் எதனால பணக்காரன்னு சொன்னேன்னா, இந்த ஊர்ல எல்லாரும் எல்லாம் என்ன பண்ணிக்கிறாங்க?
எப்படி சொல்லு? எல்லாரும் என்ன பண்றாங்க?
அண்டை வெட்டுற தாண்டக்கா கட்டைப்புடி போட்ட மம்டி தான் வச்சுக்கிறாங்க. எந்த புடியா?
என்ன புடி?
இரும்புடி. எந்த
இரும்பு புடி. மம்முட்டிக்கு புடி இரும்பு புடியா?
ஆமா, இல்ல நான் தான் இந்த ஊர்ல பெரிய பணக்காரன், ஒரு ஏக்கரா வச்சுக்கிறேன் இரும்புடி மம்டிங்க.
ஏன்னா வித்தியாசம் சொல்ற? பிறகு
சரி, அரசாங்கத்துக்கு முன்ன நம்ம போய் அந்த ஒரு ஏக்கரை அண்டை வெட்டிட்டு அரசாங்கத்துக்கு போலாம்னு சொல்லிட்டு நாளைக்கே கேணிக்கு போனோங்க. மோட்டரை விட்டு நான் மன அண்டை வெட்டி இறங்கிட்டுங்க. பத்து பதினோரு மணி ஆச்சுங்க. பதினோரு மணி ஆன உடனே அப்படியே எனக்கு இசிக்குது.
ஏன் செய்யுது?
என்ன செய்யுது?
பதினோரு மணி ஆகி போச்சு. பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குது. அதனால எனக்கு கை காலெல்லாம் இசிக்குதுங்க.
ஏய், பதினொரு மணி ஆச்சு, பன்னெண்டாவது அரை மணி நேரம் இருக்குதா?
ம் ஆ
ஒரு ஒரு மணி நேரம் இருக்குது. கால் மணி நேரம்.
ஏதோ ஒரு மணி நேரம் இருக்குது இசுக்குதுங்க.
ஏ ஒழுங்கா சொல்லு.
நான் என்ன பண்ணேன், அந்த மம்டி எடுத்து வெறப்பு மேலே வச்சுட்டு நிலைக்க நிலைக்கு திப்பு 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 திப்புன்னு கை காலை கைவின்னு ஓடணுங்க.
ஏ ஏ ஏ எங்க ஒண்ணு
ஒயின் ஷாப்.
யார் விவசாயத்தை குடும்பத்தை பொண்ணு குடிக்கலாமா குடிக்கலாமா குடிக்கலாமா? அம்மா நாட்டு மவனே, ஆ குடிக்கிற பழக்கம் ஒரு பழக்கமா?
அண்டை வெட்டுறவங்க இப்போ யாரும் குடிக்காம இருக்கிறாங்க?
ஏய்
கை கால் கோட்சல் நீ போய் நீ போய் அண்டை வெட்டினா உனக்கு தெரியும்.
ஏய், யார் இந்நாட்டின் மன்னன்? நான் ஏன்டா ஆண்ட பண்றோம்? என்ன தாயண்டா நான் ஏன்டா ஆண்ட பண்றோம்? அம்மா நாட்டு மவனே.
ஐயம்மா நிலைக்கு போனேங்க.
ஏ
நான் ஒரு குவார்டர் வாங்கி நிலைக்கு வந்துட்டேங்க. கைனிட்டு கையில வந்தவொடனே பொண்டாட்டி வந்தா இலையை போட்டால் சாதத்தை வச்சா,
ஏ ஏ
பொண்டாட்டி வந்தா சாப்பாடு போட்டா சாப்பிட்டேங்க.
ஏ
சாப்பிட்டு நிலைக்கு போய் மண்டியில கையை வைக்கிறேன். எஜமா
என்னடா என்னடா என்னாச்சு?
எஜமா என் மண்டிக்கு ஜுரம் அடிக்குது எஜமா.
ஏய், என்னடா மம்டி ஜுரம் அடிக்குதா? என்ன சொல்ற?
பன்னெண்டு மணி மேலே என் மம்டி மேல கை வச்சு கெட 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 கொதிக்குதுங்க.
ஏய், அது ஜுரமா அது?
என்ன பண்றது?
ஏண்டா?
சரி, நம்மளுக்கு இருக்கிறது ஒரே மம்டி ஆச்சு, இந்த மம்டி காப்பாத்தணும்னு சொல்லிட்டு ஒரு கவுரு எடுத்து சுருக்கு போட்டு மம்டியை கவுத்துல மாட்டி தூக்கி நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனேங்க.
ஏ ஏ ஏ மம்டி எத்தினு எந்த ஹாஸ்பிட்டலுக்கு?
ஏய், தர்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனேங்க.
ஏ ஏ ஏ
தர்ம ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே என்னடா பையன்னு கேட்டாங்க. ஐயா இது மாதிரி மம்டிக்கு ஜுரம் அடிக்குதுங்கன்னு சொன்னேன்.
ஏ
நான் வச்சுக்கிறது என்ன புடிய?
இரும்பு புடி.
இரும்புடிய.
ஏ
இரும்புடி மேல டாக்டர் கை வச்சு அடா போய் உண்மையா தான்டா ஜுரம் அடிக்குது, உன்ன மாதிரி கம்மியாடி இந்த ஊர்ல இன்னும் உயிரிழக்கிறானா?
ஏ யாரு மேல கம்யூனிட்டியா? யாரு மேல கம்யூனிட்டியா? யார் கம்யூனிட்டியா? யார் கம்யூனிட்டியா? யார் கம்யூனிட்டியா?
என்ன மாதிரி கண்ணாடி மம்டி மம்டி நானா ஏத்து போனேன், நீ எஜமா நான் தானே ஏத்து போனேன்.
கைவாடுத பேச தெளிவா பேசணும். ஏய், தெளிவா பேச, கைவாடுத பேசுறேன்.
மம்டி நான் தானே ஏத்து போனேன், நீ ஏத்து போன?
எடுத்து போனேன். பிறகு என்ன சொன்ன டாக்டர்?
கிடையாது இல்லை.
ஏ
அடடே இந்த அம்மாண்டா உண்மையாக தானே ஜுரம் அடிக்குதுன்னு சொல்லிவிட்டு இந்த ஹாஸ்பிட்டலில் பெருசாக ஒரு தொட்டி ஒன்று கட்டி வச்சுக்கிறாங்க.
ஏ ஏ
இந்த கவுத்தோட டாக்டர் எடுத்து மம்பி எடுத்து போய் தண்ணியில் விட்டு ஒரு மூணு முக்கு முக்கிய எடுத்துட்டு வந்து என் பக்கத்தில் வச்சாரு.
ம் ஏ
இப்போ பாடுறா மம்பி மேலன்னு போய் கை வச்சா சில்லுன்னு ஆகி போச்சு ஏஜமா.
ஆ ஏ
ம் சரி அரசாங்கத்துக்கு வேற போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு மம்பி எடுத்துமே வீட்டில் கலாச்சிட்டு அரசாங்கத்துக்கு வரலாம் சொல்லி பார்த்தா எதுவா
ஏ ஏ என்னடாச்சு?
எங்க அம்மாளுக்கு ஜுரம் அடிக்குது எதுமா.
என்னது, அம்மாவும் ஜுரமா? பிறகு என்ன செஞ்ச?
எங்க அம்மாவுக்கு ஜுரம் அடிக்குது.
ஏ ஆமா,
அரசாங்கத்துக்கு வேற வரணும், வரலாம் இதை மாதிரி மாட்டு அடிக்கிற மாதிரி அடிப்பீங்க, என்ன பண்றது?
யாரு? ஏ ஏ
சரி அரசாங்கத்துக்கு வரணும், ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு பணமும் கிடையாது.
ஏ
டாக்டர் நம்ம மம்டிக்கு என்ன வைத்தியம் பண்ணாரு?
தண்ணியில முக்கி விட்டாரு.
அதே மாதிரி நான் என்ன பண்ண, ஒரு தாம்கோரி எடுத்தேன்.
ஏ
எங்க அம்மாளுக்கு கையும் காலையும் கட்டினேன்.
ஏ
என் வீட்டு பின்னாடி ஒரு உரகானது ஒன்று இருக்கும்.
எங்க அம்மா அது உள்ள ஒரு அரை மணி நேரம் விட்டு வச்சேன். விட்டு மேலே இசு பார்த்தா எஜமா எங்க அம்மா அப்படியே முறப்பாயிட்டாங்க.
ஏய், அறிவு கட்டு கம்ம
எங்க அம்மா செத்து போட்டாங்க எஜமா.
அறிவில் உனக்கு இரும்பு மம்மட்டிக்கும் தாய்க்கும் வித்தியாசம்
அறிவு அனுமானம் போட்டு எங்க ஆத்தால ஏத்தும் போய் அக்கா தலை வச்சுட்டு ஐயோ ஐயோ அப்புறமா இருக்கிற சுடுகாட்டில் எடுத்து போய் வச்சுட்டு வரத்துக்கு நேரம் எஜமா.
யார கேட்ட? ஏ, இதுக்கா நேரம்? ஏய், ஏண்டா காலதாமதம் என்றால் கட்டுக்கதையை கொட்டி அடிக்கிறீங்க.
அதை மாத்த அரணவாளோட ஆகி போச்சு. ஏய்
ஏண்டா காலதாமனா இப்படி ஒரு கட்டுக்கதையை கொட்டி அடிக்கிறிய?
கேட்டு கேட்டு நடந்ததை சொன்னேன். போகட்டும். ஹாய் யார் இப்பதான்?
நான் யார்? இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னர்.
ஏய் சத்தியசீலம்மன். ஏய்
எனக்கு அருமை ஒரே மனைவி சத்தியவதி.
ஒரே மனைவி. உங்களுக்கு ஒரே மனைவி, உங்களுக்கு ஒரே மனைவி.
சத்தியவதி. ஆமா.
மற்றவங்களாம் டசன் கணக்கு வச்சுக்கிறாங்க.
ஏய், நான் எனக்கு மட்டும் தான் சொல்ல முடியும், உனக்கு சொல்ல முடியாது. அதுபோக எனக்கோ மூன்று குழந்தைகள்.
ஏய் ஏய் மூன்று செல்வங்கள்.
ஆமா, இரண்டு ஆண் செல்வங்கள்.
யார் யார்? இரண்டு ஆண் செல்வங்கள்.
ராஜா என்று சொல்லக்கூடிய முதல் குழந்தை, இரண்டாவது ரவி என்று சொல்லக்கூடிய இரண்டாவது பெண், மூன்றாவது ரோஜா என்று சொல்ல பெண் குழந்தை.
ராஜா இரண்டாவது, ரோஜா என்ற பெண் குழந்தை.
ஆக இந்த மூன்று செல்வங்களை பெற்றெடுத்து சீரும் சிறப்போடு வாழ்கிறேன்.
ஏய் ஏய் சிறு சிறப்போடு. ஆமாங்க.
இன்றைய தினமோ எனது மனைவி சத்தியவதியை சாண வேண்டும்.
ஏய் ஏய்
புறப்பட நான் அழைத்தார்கள்.
வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ. வசந்தத்தில் ஓர் நாள் மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ. பள்ளித்த கண்ணோடு மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாலோ தேவி.
மையிட்ட கண்ணோடு மான் விளையாட மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாரோ தேவி. தேவர்கள் யாவரும் திருமண தேவி,
தேவர்கள் யாவரும் திருமண வேளையில்
புறவர்கள் யாவரும் திருமண தேவி அவள் படி பார்த்திருந்தாலோ தேவி.
வைதேகி
திருமால் பிரம்மா சிவனெனும் மூவர், திருமால் பிரம்மா சிவனெனும் மூவர் காவலில் நின்றிருந்தாலோ தேவி.
வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் செல்வி மூவரும் கொண்டு தந்தாரோ அங்கே. பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் செல்வி மூவரும் கொண்டு தந்தாரோ அங்கே. பொங்கும் மகிழ்வோடு மங்கள நாளில், பொங்கும் மகிழ்வோடு மங்கள நாளில் மங்கையை வாட்ட வந்தாரோ சீருடல் வந்து சீதனம் தந்து, சீருடல் வந்து சீதனம் தந்து சீதையை வாழ வைத்தாரோ தேவி.
வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
வசந்தத்தில் போட்டார் மணவரை ஓரம்.
வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ தேவி, வைதேகி காத்திருந்தாலோ.
பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பெனும் திண்மை உண்டாகி பெண் இடம் துளுக்கு இணங்க கற்பு தவறாமல் நடந்து ஒழுக்கம் உயிராக கொண்டு கல்வியை கண்ணாக ஏற்று தீபத்தொண்டு புரிந்து இந்த சத்திய நாட்டு மன்னருக்கு மனைவியாக சத்தியவதி என்ற பெயரோடு நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் சிறு சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன். எனக்கு முன்னதா வர வேண்டிய காவலன் இன்னும் வரவே இல்லையே. சும்மா இருப்பா, என்ன அவசரமா ஓடி வர?
அம்மா, உங்களுக்காக உனது கணவர் கழுத்து மோட்டில் காத்துங்க.
களத்து மெட்லையா? களத்து மெட்ல அவர் ஏன் காத்துக்கிட்டு இருக்காரு?
கழுத்து மோட்டிலையா? ஆ, அவைகளும் அவைகளும்.
அப்படியா?
ஆமாம்மா, அப்படியா?
சரி சரி வா பாக்கலாம்.
ஏய் கமலா,
ஐயா ஐயா இப்பதான் முன்னாடி போய் வரேன்.
என் மனது சத்தியம் எங்கே? எவ்வளவு ஆணவம் காவல்காரன் நாய முன்னாடி போய் வை.
சூடாத்து சூடாத்து. ஐயோ, நீங்க தவறா எடுத்துக்காதீங்க, தவறா நினைச்சுக்காதீங்க.
நான் சொன்னேன். ஏ
இதை மாரி சொல்றான்னு அவன் தான் சொல்ல சொன்னான்.
எவன் அவன்? ஏய்
நான் கிடையாதுங்க, அவன் கிடக்குறான் பிச்சைக்கார பையன்.
ஏ
அவன் சொல்றது போய் கேட்டு நீங்க கேக்குறீங்களே.
ஏ இப்ப நீ சொல்லியா?
நான்லாம் அந்த மாதிரி பேசுவேனா? நானே ஒரு பாலுக்கு சத்த புள்ளுங்க.
பாருங்க,
பாலி சேர்த்த புள்ள வாழை முள்ளாடங்கிறான் பாரு.
எப்படி கிளம்பிட்ட?
நான் எப்படி ஒன்றரை டன்னுக்கிறேன் பாரு.
அவன் வாழ முள்ள வாழ முள்ள பாத்துக்கிற நீ.
பாருங்க
ஆ
மன்னவா, அமருங்கள். எனக்காகவே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்.
எப்படி? ஆமா
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்
யாரா அவன் இப்படி பாடா
உன்னை மனப்பதற்கு
வாடா
படப்படை தீருன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
பாடுறா. சரிங்க.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
அற்புதம் அற்புதம். கை கை கை
மனப்படை
கையுங்க, கையை இறக்கு.
ஏய்
மத்தளமியலம் புறத்தொழிக்க
ஏன்?
தாங்கி இசைக்க.
பட்டளமேலும் புற சொல்லிக்கே
ஏய் பாத்து தெரிஞ்சுக்கடா, பாத்து தெரிஞ்சுடா.
தாங்கி எதிரொலிக்கே
ஏய் பாடுறா, பாத்து தெரிஞ்சுக்க, பாத்து.
மத்தள மியலம் புறசொலிக்கே பரிசங்கம் திண்டாடிய ஒளி இசைக்கே கைத்தலம் நான்
ஏய்
கனவு கண்டே கனவு கண்டே
கைத்தலம் நான் கனவுகள் நனவாக உறவு தந்தாய்.
படம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. படம் படைத்தேன்
அவனை பார்த்து தெரிஞ்சுடா.
பாருங்களா
பள்ளியறையில் நான்
ஐநாறு சேலையோட உக்காந்துக்கிறான் பாரு ஆளு.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன் பக்கத்தில் வந்து நீ கை மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்திரு பக்கத்தில் வந்து கண்மறைத்தாய். புள்ளி எழுந்து நான்
தேடுகின்றேன் துள்ளி எழுந்து நான் தேடுகின்றேன்.
புள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
தோழி
தூக்கத்தின் கனவென்று தான் உரைத்தார்.
மனம் படைத்தேன், மனம் படைத்தேன்,
பசுமா கோயில வாமுனி செம்முனி
அதே தாண்டா, அதே தாண்டா.
நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
அதே தானா? அவன்தான். ஏய் ஏய்
மன்னவா, உன் மலர் போன்ற பாதர்களுக்கு உடைய மனைவி அநேக கோடி வணக்கம்.
நல்லா ஏந்திரி.
ஏய்
நல்லா ஏன்
எழுதுடா. யார் வாழ்த்துது?
ஏய் ஏய்,
அந்த மாதிரி நீங்க சொல்லணும்.
நான் சொல்றேன்.
என் நாட்டு மகாராணி அம்மான்ற மரியாதையே கிடையாது அவனுக்கு.
தெரியாது தெரியும்.
எஜமா, பணிவு அன்பு அடக்கம் ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி மாதிரி வராது.
ஏ ஏ நம்ம பண்ணு. என்னடா கோபத்தை சொல்றதா? என்ன பண்ணாங்க கம்மாட்டி டேய், இதுக்கப்புறம் உங்களுக்கு வேலையில கிளம்பு.
இது
சத்தியவதி, உன்னை கண்டவன் பெரும் மகிழ்ச்சி அடைந்து உன்னை நீடோடி
அப்படியா?
இதுக்கப்புறம்
நாங்கள் இருவரும்
காலம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன். சரி, முதல்ல உங்களை வெளியே அனுப்பு.
இருவரும்
குடும்ப ரகசியத்தை பேச போறோம்.
டேய் போங்கடா.
வேலை கிடையாது, போயிட்டு வாங்க.
குடும்ப ரகசியம், எங்களுக்கு வேலை கிடையாது.
ஆமா, கிடையாது,
எங்களை அடிச்சு நீங்க நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
குடும்ப ரகசியத்தை பேச போறோம்.
அதான் நீங்க எங்களை அடிச்சு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
எங்களுக்கு புள்ள ஆயிரம் ரூபாய்,
அதுல ஒரு ஐநூறு கூட
ஐநூறு கூட வேணாம், ஒரு இருநூத்தி ஐம்பது கூட.
டேய் போங்கடா, போங்கடா,
போடணும் போறோம் போடணும் போறோம்.
போடா. வேற என்ன சொல்றது?
ஏமா
வா.
அப்ப எங்களுக்கு இன்னைக்கு லீவு,
எனக்கு லீவா
டேய், இன்னைக்கு மட்டும் இல்ல, ஏழு நாளைக்கு லீவு.
எங்களுக்கு இன்னைக்கு லீவு. ஆ ஏழு நாளைக்கு.
போங்கடா, எங்க முகத்துல முழிக்கிறா, போங்கடா.
ஏழு நாள் லீவு கோடி புண்ணியம்.
ஆமா போங்கடா, போ.
ஏய் ஏழு நாள் நம்மளுக்கு லீவு.
ம்,
இவங்களுக்கு தான் பழகுது, புல் வேலை பழகுது.
ஆமாண்டா, போங்கடா,
ரோடு வேலை போடுங்கிறாங்க.
ஏழு நாள் வேடா.
போடா.
ஏழு நாளா இல்ல ஒரு வாரமா?
டேய், ஏழு நாளும் ஒண்ணுதான், ஒரு வாரம் ஒண்ணுதான்.
இரண்டும் ஒன்றுதான்.
ரெண்டும் ஒண்ணுக்கு தானா?
டேய்,
வேற வெந்தாடிக்கு போறது ரெண்டும் ஒண்ணுதான்.
ரெண்டும் ஒண்ணுதான்டா.
நீயும் சொல்லி நீயும் சொல்லிங்கிற சொல்ற நாய்க்கு தான் புத்தி இல்லை, கேட்குற கைதி கூட புத்தி.
யார் சொல்ற நாய்? அவன் யாருக்கு பிறந்தவன்? அவன் யாருக்கு பிறந்தவன்?
அவனுக்கு தான் சொல்றான், அவனுக்கு தான் புத்தி இல்லை. நீ ஏன் கேட்டு நடக்கிற?
நான் கேட்டுக்கண்ணா.
அச்சு தேத்தாம
போடா.
இந்த பக்கம் வரக்கூடாது.
ஏய், இந்த மோ என் முகத்தை போட அப்படி முழிக்காத, போடா அப்படி.
உன் முகத்துலயா
ஏய் போடா. சத்யவதி,
அவன் முகத்தை காட்டல.
என்னடா என்ன சொன்ன உங்ககிட்ட?
நீங்க என்ன சொன்னீங்க? முகத்துல முழிக்க வேண்டாம்னு சொன்னீங்க.
நீ என்ன சொன்ன?
என் முகத்திலே முழிக்காத அண்ணன்.
அதான் முகத்தை கதாம திருப்பி சூத்த காமிச்சிக்கிறேன்.
போட இடத்துல இந்த பக்கம் வர போட அப்படி போடா.
இந்த பக்கம் இந்த பக்கம் வரக்கூடாது, சத்தியமா
என் மு
எந்த பக்கமும் வராத, போயிட்டு வா.
இந்த பக்கம் வரக்கூடாது.
டேய் இங்க வராதடா நீ போடா.
மன்னவா, என்னருகே நீ இருந்தால்,
என்னடா டேய் உனக்கு என்னடா ஒரு வாரம் லீவு கொடுத்துருல?
என்ன ஒரு வாரம் நீ விடு, அதை விடு.
ஆ ஆ என்ன சொன்ன?
இப்ப நீ என்ன சொன்ன? அந்த பக்கம் வரான்னு, அதான் இந்த பக்கம் வந்து நின்று
ஆமா. ஏய் இந்த இடத்துக்கே வரக்கூடாது நீ. எந்த பக்கமும் போடா.
இந்த இடத்துக்கு ஓடனா போறேன், ஓடனா போறேன், ஓடனா போறேன்.
போடா போடா. ஸ்டாப்.
என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவது.
என்னருகே நீ இருந்தா
உனக்கு என்னடா பிரச்சனை?
வா. யாரு கேட்டுன்னு லீவு கொடுத்தீங்க? யாரு கேட்டுன்னு லீவு கொடுத்தீங்க?
ஏய்
போன வாரத்துக்கு முதல்ல பாருங்க, எங்க சின்ன மாமியார் வயசுக்கு வந்தாங்க, லீவு கொடுங்கன்னு கேக்குறான். இந்த மனுஷன் லீவு கொடுக்கல. இன்னைக்கு லீவு கொடுக்குறான், நீ இன்னத்துக்கு கொடுக்குறான்? காரணம் இல்லாத ஏன் கொடுக்குறான்?
ஏய் அப்ப அரசாங்கத்தை வேலை இருந்தது, அப்ப லீவு கொடுக்க முடியல.
இருந்ததா? புரியல.
இப்ப வேலை இல்ல,
உங்க வேலை இன்னைக்கு இல்ல தானா?
இல்ல உனக்கு வேலை இல்ல, போ.
அடிச்சு நவுத்துங்க.
போடா.
என்னருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவது. உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவது.
என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே, உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் சுழலுவதே.
கையணைந்த வேளையிலே கண்ணிரண்டும் மயங்குவது.
கண்டிருந்த வேளையிலே கண்ணில் என்று மயங்குவதே.
என்ன நினைச்சிருக்கீங்க? என்ன என்ன ஏய் என்ன ஏய் சும்மா அந்த மாதிரிலாம் தேவையில்லாத என்னடா தேவையில்றா, டேய் தேவையில்றா, உன் தேவையில்ல வேண்டிய அவசியமே கிடையாதுடா எனக்கு. டேய்
வெளியே
என்ன யாரு கேப்பா?
பக்கத்துல தான் கேட்கணும்.
பக்கத்துல கேக்குறான், மாணவரியா கேக்குறாங்க, அவட பொட்ட பையனை கேக்குறாங்க,
யார் உன்னியா?
என்ன கேக்குறாங்க?
யாரா?
அடப்பாவி,
சத்தியமா இதுக்கப்புறம் வர மாட்டேங்க நானு.
என்ன
இதுக்கப்புறம் நான் வர மாட்டேங்க.
ஏய் அப்படிப்பட்ட பொருள்
அப்படிப்பட்ட பொருள் என்ன பொருள்?
கிடைக்கவே மாட்டேங்கன்ற நானு.
என்னடா பொருள் அது?
ஆன்ஸ் வச்சிருந்தாரு.
போரு.
இது ஒரு பிரச்சனை, இதுக்கு நீ வெளியே வர.
கிடைக்கிறதா இருந்தா பரவாயில்ல, கிடைக்க மாட்டேன்.
அதுக்காக
அப்புறம் என்ன கேக்குறா பாருங்க அந்த மரக்கா சுத்தி.
யாரு யாரு
போ.
போடா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்க வர உங்க அண்ணன் கொடுக்கல உனக்கு.
கையணைந்த வேளையிலே கண்ணிரண்டும் மயங்குவதே, கையணைந்த வேளையிலே கண்ணிரண்டும் மயங்குவதே, மின்சாரம் பாய்வது போல் எல்லாம் நடுங்குவதே.
மின்சாரம் பாய்வது போல் மேனி எல்லாம் நடுங்குவதே. என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே. உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் சுழலுவதே.
வஞ்சியனை கெஞ்சுவதே பிஞ்சு மொழி கொஞ்சுவதே,
வந்தீரை கெஞ்சுவதே, திட்டுவதும் கொஞ்சுவதே.
வஞ்சியினை கெஞ்சுவதே பிஞ்சு மொழி கொஞ்சுவதே, கெஞ்சுவதும் கொஞ்சுவதும்
வந்தியரின் சீதனமே, கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் வந்தியரின் சீதனமே. என் அருகே நீ இருந்தால்,
இயற்கையெல்லாம்
உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் சுழலுவதே.
இளமையிலே காதல் வரும் எதுவரையில் கூட வரும்,
அப்படியா?
இளமையிலே காதல் வரும், எதுவரையில் கூட வரும்.
இளமையிலே காதல் வரும் எதுவரையில் கூட வரும்,
முழுமை பெற்ற காதலெல்லாம்,
முதுமை வரை ஓடி வரும்.
முழுமை பெற்ற காதலெல்லாம் முதுமை வரை கூட வரும். என் அருகே நீ இருந்தால்.
இயற்கையெல்லாம் உன்னருகே நான் உலகமெல்லாம் ஆடுவது.
ஆ, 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 ஆ.
என்ன அழைத்த செய்தி என்ன?
சத்தியவதி, உன்னை கண்டவுடன் என் மனம் பேரானந்தம் கொண்டு விட்டது.
அப்படியா?
காரணம் என்ன தெரியுமா?
எதற்காக?
நமது மூத்த மகன் ராஜா அயல்நாடு சென்று பட்டப்படிப்பெல்லாம் முடித்துவிட்டு நாளை தாயகம் திரும்புகிறார்.
ஆமா, அப்படியா?
ஆகையால் அவனை வரவேற்க சிறந்த ஏற்பாடுகள் செய்ய வேண்டும்.
அவனை வரவேற்க வேண்டும், விருது கொண்டான ஏற்பாடுகள் செய்யணும். ஏற்பாடு செய்யுங்க.
புறப்படு.